வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்ற பட்சத்தில் பராமரிப்பு உதவித்தொகை பெற்று வரும் தங்களுக்கு லைஃப் சர்டிஃபிகேட் உயிருடன் உள்ளார் என்ற சான்றை கிராம நிர்வாக அலுவலரிடம் பெற்று வழங்குமாறு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் அவர்களால் உத்தரவிடப்பட்ட எண் நாக்கா எண் பத்து இருபத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாற்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மாற்றுத்திறனாளிகளுக்கான பராமரிப்பு உதவித்தொகை பெற்று வரும் தங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு தொடர்ந்து பராமரிப்பு உதவித்தொகை வழங்க ஏதுவாக தாங்கள் கீழ்கண்ட படிவத்தில் கிராம நிர்வாக அலுவலரிடம் சான்று பெற்று உடன் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் கள்ளக்குறிச்சி அவர்களால் கையொப்பமிடப்பட்டுள்ளது. கிராம நிர்வாக அலுவலரின் விஓஓ சான்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒன்று பராமரிப்பு உதவித்தொகை எண் எம்ஆர் எஸ்டி எம்டி எல்சி அப்படிங்கிற இடத்துல அந்த நம்பருக்குரிய எண்ணை பதிவு செய்ய வேண்டும். அலுவலக பயன்பாட்டிற்கு. ரெண்டு மாற்றுத்திறனாளியின் பெயர். மூணு தகப்பனார் பாதுகாப்பாளர் பெயர். நாலு இந்த தேதி. ஐந்து வயது இனம். ஆறு கதவு எண் தெருவின் பெயர். ஏழு வட்டம் தாலுகா. எட்டு வருவாய் கிராமம் ரெவன்யூ வில்லேஜ். ஒன்பது கிராமம். பத்து பின்கோடு எண். பதினொன்று தொலைபேசி எண். பன்னெண்டு ஊனத்தின் தன்மை மற்றும் சதவிகிதம். பதிமூணு மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை எண். பதினாலு வங்கியின் பெயர் மற்றும் கிளை. பதினைந்து வங்கி கணக்கு எண். பதினாறு குடும்ப அட்டை எண். பதினேழு ஆதார் கார்டு எண். பதினெட்டு யூடிஐடி கார்டு பதிவு எண். மேற்கண்ட முகவரியில் இருக்கும் மாற்றுத்திறனாளி நபர் உயிருடன் உள்ளார் எனவும் அவருக்கு வருவாய்த்துறையின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கான முதியோர் உதவித்தொகை வழங்கப்படவில்லை எனவும் சான்றளிக்கப்படுகிறது. குறிப்பு: மாற்றுத்திறனாளி நபர் வரத்தேவையில்லை. இணைக்கப்பட வேண்டிய சான்றுகள்: ஒன்று குடும்ப அட்டை நகல். ரெண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை நகல். மூணு வங்கி கணக்கு புத்தக நகல். நாலு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம். ஐந்து ஆதார் கார்டு நகல். ஆறு யூடிஐடி கார்டு பதிவு எண் நகல். புகைப்படம் ஒட்டப்பட்டு புகைப்படத்தின் மேல் கிராம நிர்வாக அலுவலரின் கையொப்பம் அலுவலக முத்திரையுடன். இதுபோல் இந்த படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் இருக்கக்கூடிய அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்து கிராம நிர்வாக அலுவலரிடம் கையொப்பம் பெற்று மாற்றுத்திறனாளி நல அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.